Thamilarin Arasiyal Kural நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களும் எனது அன்புமிக்க வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று தைத்திருநாள், தைப்பொங்கல். தமிழர்களுடைய திருநாட்களில் மிகவும் பிரபல்யமான ஒரு திருநாள் தைத்திருநாள், தைப்பொங்கல். உழவர்கள் சூரியனுக்கும் கோமாதாவுக்கும் நன்றி செலுத்துகின்ற நாளாக தைப்பொங்கலும் தைப்பொங்கலுக்கு மறுநாளும் அமைகின்றது. இந்த அண்ட சராசரங்களை இயக்குகின்ற சூரியதேவனின் அருளால் இந்த உலகத்தில் இந்த ஜீவராசிகள் உயிர் வாழ்கின்றன. அந்த சூரியதேவனுக்கு நன்றி செலுத்துகின்ற நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. சூரிய பகவானின் ஒளிக்கீற்றுக்கள் இல்லையே எங்களுடைய வாழ்வும் வளமும் இல்லை. ஆகவே அந்த சூரிய தேவனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு பெருமையான நாளாகவும் புனிதமான நாளாகவும் தைப்பொங்கல் நாள் அமைகின்றது. இத்தைத்திருநாளில், தமிழ் புதுவருட நாளில் அனைவரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்பதற்காகவும் அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்பதற்காகவும் தைத்திருநாள் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அதேபோல் எல்லோருடைய வாழ்விலும் தை பிறந்திருக்கின்றது, வழி பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு Thamilarin Arasiyal Kural சார்பில் Thamilarin Arasiyal Kural நேயர்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் வாழ்த்துக்களையும் அன்பையும் பகிர்ந்து கொள்கின்றேன். தைப்பொங்கல் திருநாளில் Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள். தமிழர்களின் அரசியல் குரல் தொடர்பான விமர்சனங்களை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எமது தளம் எதிர்பார்க்கின்றது. உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய வழிகாட்டுதல்களையும் எமது ஊடகத்தளம் பணிவுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. உங்கள் ஆலோசனைகளின்படி எமது தளத்தை எதிர்காலத்தில் முன்னெடுப்பதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். எமது தளத்தில் எவ்வாறான பதிவுகள் இடம்பெற வேண்டும் என்பது பற்றிய உங்களுடைய அபிப்பிராயங்களை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். அவற்றின் அடிப்படையில் எதிர்காலத்தில் நாம் எமது ஆராய்ச்சி காணொளிகளை தயாரிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
எமது ஆய்வு காணொளிகளில் உங்களுடைய உணர்வுகளை அடிப்படையாக கொண்டு, உங்களுடைய விருப்பங்களை அடிப்படையாக கொண்டு, உங்களுடைய தேவைகளை அடிப்படையாக கொண்டு காணொளிகளை தயாரிப்பதற்கு நாம் எமது விருப்பத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய ஆக்கபூர்வமான விமர்சனங்கள் எமது தளத்தின் வளர்ச்சிக்கு பேருதவியாக அமையும். எமது தளத்தில் எவ்வாறான காணொளிகள் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதற்கான உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். எமது தளம் மேலும் மேலும் வளர்ச்சியடைவதற்கு உங்களுடைய ஆலோசனைகளும் வழிகாட்டல்களும் எமக்கு பேருதவியாக இருக்கும் என நம்புகின்றோம். தமிழர்களின் அரசியல் குரல் சார்பில் அதன் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்காளியாக வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Thamilarin Arasiyal Kural குழுவில் நீங்களும் அங்கத்தவராக இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்பு கரம் நீட்டி அழைக்கின்றேன். எமது குழுவில் இணைந்து கொள்வதற்கு Thamilarin Arasiyal Kural தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் நண்பர்களுக்கும் எமது தளத்தினை பகிருமாறு உங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். எமது தளத்துடன் இணைந்து பயணிக்க விரும்புவோர் என்னை தொடர்பு கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். எனது தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தேழு நானூற்றி பதினொன்று எண்பத்தெட்டு சைபர் எட்டு. இந்த இலக்கத்துடன் எம்மை தொடர்பு கொண்டு உங்கள் உணர்வுகளை எம்முடன் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகின்றேன். தமிழரின் அரசியல் குரலின் எதிர்கால வளர்ச்சிக்கு உங்கள் அனைவரின் ஆதரவினையும் ஒத்துழைப்பினையும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் S.sasikaran. Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் S.sasikaran.